Star படத்தோடைய பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் எவ்வளோ, பட்ஜெட் எவ்வளோ, ஸ்டார் படம் எந்த அளவுக்கு தாக்கத்தை Tamil Cinema வில் ஏற்படுத்தியிருக்கு அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போறோம். ஸ்டார் படத்தோடைய பட்ஜெட் மொத்தம் 12 கோடி, ப்ரொமோஷனோட சேர்த்து 12 கோடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. வேர்ல்டு வைடு வந்து 1000 ஸ்கிரீன் வந்து ஸ்டார் படத்தை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வளர்ந்து வரும் நடிகரான கவினோட நடிப்புல வந்த ஸ்டார் படம் வந்து தமிழகம் முழுவதும் தாண்டி வேர்ல்டு வைடு வந்து ஒரு நல்ல கலெக்ஷனை ஈட்டி தந்திருக்குன்னு சொல்லி ஆகலாம். 12 கோடி ப்ரொமோஷனோட பண்ண இந்த படத்துக்கு வந்து டே 1 கலெக்ஷன் தமிழ்நாட்டில் மட்டும் வந்து 2.8 க்ரோஸ் வந்து கலெக்ட் ஆயிருக்கு. வேர்ல்டு வைடு வந்து 3.4 க்ரோஸ் கலெக்ட் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் வந்து டே 2 வந்து 3.8 க்ரோஸ் வந்து தமிழ்நாட்டில் மட்டும் கலெக்ட் ஆயிருக்கு. வேர்ல்டு வைடு வந்து 4.4 க்ரோஸ் வந்து கலெக்ட் ஆயிருக்கு. டே 3 வந்து வேர்ல்டு வைடு வந்து 4.2 க்ரோஸும் தமிழ்நாட்டில் மட்டும் மறுபடியும் 3.8 க்ரோஸும் வந்து கலெக்ட் பண்ணியிருக்கு. மொத்தத்தில் இது வரைக்கும் வந்து இன்னைக்கு வரைக்கும் வந்து ஸ்டார் படம் வந்து எவ்வளோ கலெக்ட் பண்ணியிருக்கு பாக்ஸ் ஆஃபீஸில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 20 கோடி வந்து கலெக்ட் பண்ணியிருக்கு. அஃபிஷியலாக வந்து 15 கோடி தாண்டிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார் படக்குழுவினர் வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ மொத்தமாக வந்து இது வரைக்கும் 20 கோடி கிட்டத்தட்ட வந்து ஸ்டார் படம் வந்து கலெக்ட் பண்ணியிருக்கிறது வந்து கவினோட பட வரிசையில வந்து இந்த படம் வந்து ஒரு முக்கிய முக்கிய பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன்ல வந்து இடம் பிடிச்சிருக்குன்னே சொல்லி ஆகலாம். Tamil Cinema வில் சிவகார்த்திகேயன் இடத்தை அடுத்து வந்து Kavin பூர்த்தி செய்வாரா அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ் தளத்துல வந்து அதிக பேர் ரசிகர்கள் வந்து பதிந்துட்டு வர்றாங்க. அதாவது நடிகர் விஜயோட இடத்துல அடுத்தது சிவகார்த்திகேயனையும், சிவகார்த்திகேயனோட இடத்துல அடுத்தது வந்து கவினையும் வந்து வச்சுட்டு வந்து எக்ஸ் தளத்துல வந்து கவினோட ரசிகர்கள் வந்து ஆரவாரமா கொண்டாடிட்டு இருக்காங்க. இதை தாண்டி வந்து இந்த ஸ்டார் படம் வந்து நிறைய விமர்சனங்களுக்கும் உள்ளாகி இருக்கு. அதாவது படம் வந்து ஓகே தான், சுமார் தான், நல்ல வேலை, ஹரிஸ் கல்யாண் வந்து இந்த படத்துல வந்து தப்பிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஹரிஸ் கல்யாணோட ஃபேன்ஸ் வந்து எக்ஸ் தளத்துல வந்து சண்டையிட்டுட்டு இருக்காங்க. அதாவது இந்த ட்ரைலர் கட் வரும்போது இது பெரிய மிஸ், ஹரிஸ் கல்யாணுக்கு இந்த படம் வந்து பெரிய ஒரு மிஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஏன்னா இந்த படத்தை மிஸ் பண்ணிட்டு அவர் வந்து பார்க்கிங் அப்படின்ற ஒரு படத்தை பண்ணதா வந்து சொல்லப்படுது. ஸோ பார்க்கிங் படம் வந்து ரிலீஸுக்கு அப்புறம் வந்து ஓகே இந்த படம் நல்லா தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து அதை கொண்டாடிட்டு இருந்தாங்க. அதையும் தாண்டி இந்த ஸ்டார் படம் வந்து பெரிய மிஸ்ன்னு சொல்லிட்டு ட்ரைலர் ரிலீஸ்க்கு அப்புறம் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. படம் வந்து வந்ததுக்கு அப்புறம் வந்து நல்ல வேலை, அவர் கரெக்டா சூஸ் பண்ணியிருக்காரு, கரெக்டா இந்த படத்தை வந்து டிரா பண்ணிட்டு போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஹரிஸ் கல்யாணோட ஃபேன்ஸ் வந்து கவினோட ஃபேன்ஸ் வந்து அடிச்சுட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த படம் வந்து நல்லா இல்லை, ஓகே தான், சுமாரான படம் தான், அந்த அளவுக்கு கொண்டாட வேண்டிய படமே இல்லை, இது வேஸ்ட்டு அப்படின்ற மாதிரி எக்ஸ் தளத்துல வந்து சண்டையிட்டுட்டு இருக்காங்க. இது முக்கியமா சொல்லி ஆகலாம். இயக்குனர் செல்வராகவன் வந்து எக்ஸ் தளத்துல என்ன பதிவிட்டிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, Tamil Cinema வில் ரீசெண்டா மணிகண்டன், Kavin அவங்க ரெண்டு பேருமே வந்து ஒரு நல்ல நடிகர்கள், சூப்பரா வந்து கதையெல்லாம் சூஸ் பண்றாங்க, Tamil Cinema வுக்கு கிடைத்த ஒரு அற்புதமான நடிகர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இயக்குனர் செல்வராகவன் அவர்கள் வந்து எக்ஸ் தளத்துல வந்து பதிவிட்டிருக்காரு. இது எல்லாம் ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்க, அந்த சைடு அதாவது அரண்மனை 4, அதாவது ஒரு மாவே வச்சுட்டு அவர் ஊத்தாப்பம், தோசை, இட்லின்னு சொல்லிட்டு வகை வகையா சுட்டுட்டு இருக்கிற அந்த வரிசையில அந்த படம் வந்து கிட்டத்தட்ட 100 கோடிக்கு கிட்ட வந்து வசூலை வந்து ஈட்டிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாக் வந்துட்டு இருக்கு. இங்க என்னதான் ஒரு நல்ல நடிப்பு, ஒரு நல்ல நடிகன் கிடைச்சிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு மணிகண்டன், ஹரிஸ் கல்யாண், Kavin அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போட்டு இருந்தாலும் அந்த பக்கம் சுந்தர்சி அவரோட கமர்ஷியல், அவரோட பாணியில வந்து Tamil Cinema வில் ஒரு வேற லெவல் ஒரு ரெக்கார்டை வந்து சூப்பரா எடுத்துட்டு போயிட்டே இருக்காரு. இது வரைக்கும் இதுதான் ஸ்டார் படத்துடைய பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன். இதுதான் இது வரைக்கும் நடந்திருக்கு.